ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பட்டர் சிக்கன்னா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். பன்னீர் பட்டர் மசாலா செஞ்ச மாதிரியே தான் பட்டர் சிக்கனும் செய்ய போறோம். பன்னீருக்கு பதிலாக நம்ம சிக்கன் போட்டு செய்ய போறோம். ஹோட்டல் டேஸ்ட்லேயே பட்டர் சிக்கன் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம்.
butterchicken செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சிக்கன் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து கால் கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அப்புறமாட்டி அதை நல்லா வாஷ் பண்ணக்கப்புறம் தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வத்தப்பொடி, கொஞ்சம் கான் உப்பு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வத்தப்பொடி எல்லாமே எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணக்கப்புறம் ஒரு முப்பது நிமிஷம் அதை ஊற விட்டுருங்க. நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமாட்டி ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்துட்டு கொஞ்சம் கான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்தக்கப்புறமாட்டி பட்டை, அப்புறமாட்டி கிராம்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி விட்டுருங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. முந்திரி பருப்பு எல்லாம் நல்லா வதக்குனதுக்கப்புறமாட்டி நம்ம வந்து இதில் வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம், அப்புறமாட்டி பூண்டு, அப்புறம் இஞ்சி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்த உடனே கொஞ்சம் கான் உப்பு போட்டுக்கோங்க. அப்போ வந்து வெங்காயம் வந்து சீக்கிரம் வதங்கிரும். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டே இருங்க. நல்லா வதக்கினதுக்கப்புறமாட்டி இதில் வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து டொமேட்டோ சாஸ் சேர்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து தக்காளி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நான் டொமேட்டோ கெச்சப்லாம் சேர்க்க மாட்டேன், அதனால் நான் வெறும் தக்காளி மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நல்லா தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி வச்சு வேக விடுங்க. தக்காளி சீக்கிரமாகவே மசிஞ்சிரும். நல்லா தக்காளி வெந்ததுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபேனில் ஆற வச்சுருங்க. நல்லா ஃபேனில் ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்து நம்ம பண்ணால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் பட்டர் கூட சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் பட்டர் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா சிக்கனு, அதை அப்படியே இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணக்கப்புறமாட்டி மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா வேக விடுங்க சிக்கனை. ஒரு முக்கால்வாசி வெந்தக்கப்புறமாட்டி நீங்கள் அப்பப்போ எடுத்து பாருங்கள் வெந்திருக்கான்ட்டு. ஒரு முக்கால்வாசி வெந்தக்கப்புறமாட்டி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஓரத்தில் வச்சுக்கோங்க. அப்புறம் நம்ம மிக் மிக்சியில் அரைக்கிறதுக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா ஆறி இருக்கும். அதை ஃபுல்லாக அதில் சேர்த்துட்டு அப்புறம் அதில் வந்து வத்தப்பொடி, மல்லிப்பொடி, அப்புறமாட்டி மஞ்சப்பொடி, சீரகப்பொடி இதெல்லாம் போட்டுக்கோங்க. நீங்கள் டொமேட்டோ கெச்சப் சேர்க்க போகிறீங்கன்னா இந்த டயத்தில் டொமேட்டோ கெச்சப்பும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிக்சியில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்சியில் வந்து மையாக அரைச்சிக்கோங்க. நல்லா மையாக அரைச்சக்கப்புறமாட்டி அதே கடாயை திருப்பி வச்சுக்கோங்க. வச்சக்கப்புறம் அதில் பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் பதிலாக நீங்கள் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். பட்டர் எண்ணெய் ரெண்டுமே சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். நீங்கள் வந்து பட்டர் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா கிண்டினதுக்கப்புறமாட்டி கொஞ்சம் கான சீனி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் சீனி சீனி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சீனி வேணாம் அப்படின்னா கூட நீங்கள் விட்டுறலாம். அப்புறமாட்டி நான் என்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இல்லாதனால பால் தான் சேர்த்துருக்கேன். பால் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் தான் இதில் சேர்க்கணும். நீங்களும் பால் சேர்த்து பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பால் ஊற்றி நல்லா கிண்டிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுட்டே இருந்ததுக்கப்புறமாட்டி இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணும் இல்லையா, அதனால் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சக்கப்புறம் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கும். அதை நல்லா கிண்டி விட்டக்கப்புறமாட்டி நம்ம சிக்கன் வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே இதில் சேர்த்துருங்க. அந்த எண்ணெய் பட்டர் எல்லாத்தோடய அப்படியே இதில் சேர்த்துருங்க. சேர்த்து பண்ணும்போது இன்னும் நல்லா தான் இருக்கும். அதை அப்படியே அதில் ஃபுல்லாக போட்டுட்டு நல்லா அதை கிண்டி விடுங்க. கிண்டி விட்டக்கப்புறம் ஒரு கால் மணி நேரத்துக்கு மூடி போட்டு அந்த சிக்கனும் இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேரணும்ல, அதனால் ஒரு கால் மணி நேரத்துக்கு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக விடுங்க. ஒரு கால் மணி நேரம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். சிக்கன் அந்த கிரேவி எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிருக்கும். அப்புறம் மஸ்ட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கஸ்தூரி மேத்தி இருந்தால் கொஞ்சம் காண அதில் தூவி விடுங்க. இல்லைன்னா வெறும் கொத்தமல்லி இலையை மட்டும் தூவி விடுங்க. என்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை, நான் வெறும் கொத்தமல்லி இலையை மட்டும் தான் தூவி விட்டுருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பட்டர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை, பூரி, என் சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்லாம். அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
உங்களுக்கு இந்த பட்டர் சிக்கன் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நீங்க வீட்ல இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.